அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். வருகின்ற 10/4/2024 அன்று முதல் உயர்கணித கேபி சார ஜோதிட ஆன்லைன் ஜூம் கிளாஸ் நடைபெற உள்ளது. இதற்கான கட்டணம் 7500 ரூபாய். இதற்கான தகுதி ஓரளவுக்கு அடிப்படை ஜோதிடம் தெரிந்திருக்க வேண்டும். அதாவது அடிப்படை ஜோதிடம்னா ஒரு பஞ்சாங்கத்தை கொடுத்தா ராசி கட்டம் போடுற அளவுக்காவது நாலேஜ், ராசி கட்டம் நவாம்ச கட்டம் போடுற அளவுக்கு ஒரு நாலேஜ் இருந்தால் அவங்க இந்த கிளாஸில் வரலாம். அல்லது ஏதாவது ஒரு பயிற்சி மையத்தில் ஒரு 6 மாதம் அவங்க படிச்சிருந்தாங்கன்னா, ஏன்னா இதில் வந்து நம்ம இந்த ஆன்லைன் ஜூம் கிளாஸில் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா பலன் கூறுறதை பேஸ் பண்ணி தான் நம்ம கிளாஸ் எடுக்கிறோம். அதாவது இந்த ராசி கட்டம் கணிக்கிறது, நவாம்ச கட்டம் கணிக்கிறது, தசாபுத்தி கணிக்கிறது, இந்த மாதிரி அடிப்படை விஷயங்கள்லாம் நம்ம சொல்லித்தர போகிறதில்ல. ஏன்னா அடிப்படை ஜோதிடம் வந்து நம்ம ஏற்கனவே நம்ம பயிற்சி மையத்தில் அடிப்படை ஜோதிட பயிற்சின்னு ஒரு தனி குரூப் இருக்குது. சண்டே சண்டே 2 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் நம்ம நடத்திட்டு வரோம். அதனால் இது ஓரளவுக்கு அடிப்படை ஜோதிடம் தெரிஞ்சவங்க தான். அதாவது அடிப்படையாக ஜோதிட சம்மந்தமாக ஒரு 10 புத்தகத்துக்கு மேலே வீட்டில் வச்சுருக்கவங்க, அல்லது ஏதாவது ஒரு பயிற்சி மையத்தில் ஒரு 3 மாதத்துலேருந்து 6 மாதம் படித்தவங்க, அல்லது ஒரு பஞ்சாங்கத்தை பார்க்குற அளவுக்காவது ஒரு பேசிக் நாலேஜ் இருக்கணும் இதுக்கு. முதல்ல இந்த அட்வான்ஸ்டு கேபி ஸ்டெல்லர் அஸ்ட்ராலஜி அப்படின்னா என்ன நான் சொல்லிடுறேன். அதாவது இந்த உலகத்தில் பிறந்த எந்த ஒரு மனிதனும் ஒரு மனிதன் மாதிரி இன்னொரு மனிதன் இல்லை. அதாவது ஒரு 2 நிமிடம் 3 நிமிஷத்தில் வித்தியாசத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரே மாதிரியான வாழ்க்கையெல்லாம் இல்லை, வெவ்வேறு விதமான வாழ்க்கை தான். ஆனால் அவங்களுக்கு நம்ம பாரம்பரிய ஜோதிட முறையில் ராசி கட்டம் என்பது கிட்டத்தட்ட 2 மணி நேரம் வரைக்கும் தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த மாதத்தில் பிறக்கிறவங்க எல்லாருக்குமே அதே ராசி கட்டம் தான் இருக்கும். அதனால் அது ஒரு பொது ஜாதகம் தான். அந்த ராசி ஒரு 2 மணி நேரத்தில் பிறந்தவங்களாம் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. 2 மணி நேரத்தில் பிறந்தவங்களாம் ஒரே மாதிரி இருக்காங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு உலகத்தில் 12 குழந்தை தான் பிறக்கணும். ஆனால் உலகத்தில் என்றைக்காவது 12 குழந்தை பிறந்திருக்கா கடந்த 100 வருஷத்தில்? இல்லவே இல்லை. அப்போது அது மட்டும் இல்லாமல் அந்த மாதத்தில் பிறக்கிறவங்க எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. அதனால் நாம் என்ன பண்ணுறோம், அந்த ஜாதகத்தை டிகிரி சுத்தமாக கணித்து அதுக்கப்புறம் பலன் சொல்கிறோம். அதனால் வந்து இந்த கணிதம் அப்படிங்கிறது இங்கே மேக்சிமம் இருக்காது. அதை நீங்கள் ஒரு மென்பொருள் வழியாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது தான். மென்பொருள் ஏன்னா டேட்டா பொறுத்து போட்டால் ஆட்டோமேட்டிக்காக அது சாஃப்ட்வேரே கணிச்சிது. ஏன்னா கணிதம்னு நீங்கள் கற்றுக்கினீங்கன்னா கிட்டத்தட்ட அதுக்கு ஒரு 50 வருஷம் பஞ்சாங்கம் கேபி பஞ்சாங்கம்லாம் வாங்குறதுங்கிறது நடைமுறை சிக்கல்கள். நேரடி பயிற்சி வகுப்புகள் தான் அது இருக்குது. நேரடி பயிற்சி வகுப்புகள் நான் பேசிக் கால்குலேஷன் நான் சொல்லித்தரேன். ஓகேங்களா? இந்த பயிற்சி வகுப்பு பொறுத்த வரைக்கும் 50 ப்ரீ ரெக்கார்டட் வீடியோ, அதாவது 50 pre recorded video, 20 live Zoom class. இந்த 50 ப்ரீ ரெக்கார்டட் வீடியோங்கிறது நீங்கள் அந்த 7500 ருபீஸ் செலுத்தின உடனே வித்தின் 24 ஹவர்ஸில் 50 முன்பதிவு செய்யப்பட்ட வீடியோக்கள், ஒவ்வொரு வீடியோவும் 30 நிமிஷத்துலேருந்து 40 நிமிஷம் வரைக்கும் இருக்கும். அந்த வீடியோ உங்களுக்கு வித் ஸ்டடி மெட்டீரியல் அதுவும் உங்களுக்கு உங்கள் இமெயிலுக்கு அனுப்பிச்சி விட்ருவோம். அது மட்டும் இல்லாமல் இமீடியட்டாக எங்களுடைய டெலகிராம் குழுவில் நாங்கள் சேர்த்து விட்ருவோம். அதான் எங்களுடைய டெலகிராம் குழுங்கிறது கிட்டத்தட்ட 10 வருடமாக இயங்கிட்டு வரக்கூடிய ஒரு குரூப்பு. இதில் டெய்லி இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1500 மாணவர்களுக்கு மேலே இருக்காங்க. இவர்கள் அவர்களுக்குள்ள ஒரு ஜாதகத்தை போட்டு டெய்லி டிஸ்கஷன் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. கடந்த ஒரு 10 வருஷமாக பண்ணக்கூடிய விஷயத்தை நீங்கள் அப்படியே இருக்கலாம். லைஃப் லாங் இதில் மெம்பர்ஷிப், அதாவது இந்த பயிற்சியில் ரொம்ப முக்கியமான பகுதிங்கிறது இந்த டெலகிராம் குழுவில் சேர்க்கறது தான். அதாவது 50 ப்ரீ ரெக்கார்டட் வீடியோவுக்கு எந்த அளவுக்கு முக்கியம் இருக்கோ கிட்டத்தட்ட அதை விட ஒரு 20% அதிகம்னே சொல்லலாம் இந்த டெலகிராம் குழுவோட ஒரு வேல்யூ. அதுக்கப்புறம் 20 லைவ் ஜூம் கிளாஸ், ஓகேங்களா. அதாவது நீங்கள் இந்த கிளாஸ் வந்து ஏப்ரல் 10ஆம் தேதி தான் ஆரம்பிக்குதுன்னு இருந்தாலும் கூட முன்கூட்டியே வந்தீங்கன்னா என்ன பெனிஃபிட்னா இந்த 50 ப்ரீ ரெக்கார்டட் வீடியோவை நீங்கள் உடனடியாக பார்த்துடலாம். ஒரு நாளைக்கு ஒரு 2 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணால் கூட 4-5 வீடியோ பார்த்துடலாம். அப்போ இன்னும் ஒரு 10-15 நாள் இருக்கிறதால கிட்டத்தட்ட 50 வீடியோ அந்த கிளாஸுக்கு வரத்துக்கு முன்னாடியே 50 வீடியோவை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நாலேஜ் கிடைச்சிரும். அதுக்கப்புறம் 20 ஜூம் கிளாஸில் டவுட் கிளாரிஃபிகேஷன் கிளாஸ்னு கிட்டத்தட்ட ஒரு பேட்சில் 50லேருந்து 60 பேர் கலந்துக்குவாங்க. அவங்கள என்னென்ன டவுட் இருக்கோ அந்த டவுட்டை நம்ம லைவ் ஜூம் கிளாஸில் நம்ம எடுக்கிறோம். நம்ம இந்த ஜூம் கிளாஸ் வந்து நமக்கு புதன் மற்றும் வெள்ளி சனிக்கிழமைகளை இந்த சந்தேகம் தீர்க்கும் வகுப்புகள் 45 நிமிடம், அதாவது 20 வகுப்புகள் ஜூம் மீட்டிங் மூலமாக நடைபெறும். இந்த வகுப்பையும் நம்ம என்ன பண்ணுறோன்னா, அதாவது நைட் 8லேருந்து 8:45 புதன் வெள்ளி சனி அதை ரெக்கார்ட் பண்ணி அதுவும் மறுநாள், அதாவது புதன்கிழமை எடுக்கிற வீடியோவை மறுநாள் வியாழக்கிழமை அனுப்பிச்சிடுவோம், வெள்ளிக்கிழமை எடுக்கிற வீடியோவை சனிக்கிழமை. அந்த மாதிரி அந்த வகுப்பு முடிஞ்ச உடனே மறுநாள் வந்து அந்த அந்த வீடியோஸை, அந்த 45 நிமிஷம் நடக்கிற வீடியோஸை, இந்த கிளாஸை அப்படியே உங்கள் ரெக்கார்ட் பண்ணி உங்கள் இமெயிலுக்கு அனுப்பிச்சிடுறேன். அப்போது 50 ப்ரீ ரெக்கார்டட் வீடியோ ப்ளஸ் 20 இந்த லைவ் ஜூம் கிளாஸ், இது 70 வீடியோ உங்கள் லைஃப் லாங் நீங்கள் பெர்மனெண்ட்டாக உங்கள் கம்ப்யூட்டர்லேயே இருக்கும். புரியுதுங்களா? அதனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது எப்போ வேணாலும் உங்களுக்கு நேரம் இருக்கும்போது, அதாவது இந்த 20 கிளாஸ்னால் 20 கிளாஸ் அட்டன் பண்ண முடியாமல் போகும், ஒரு 2-3 கிளாஸ் மிஸ் ஆனாலும் ஆகலாம். இருந்தாலும் கூட நீங்கள் அந்த ரெக்கார்டட் வீடியோவை நீங்கள் கேட்டுக்கலாம். ஓகேங்களா? அதாவது நிறைய பயிற்சி மையத்தில் அந்த ரெக்கார்ட் பண்ண வீடியோ, அந்த கிளாஸ் நடக்கிறத ரெக்கார்டட்லாம் அனுப்ப மாட்டாங்க. அவ்வளோதான். நம்ம என்ன பண்ணுறோம், அதையும் அனுப்புகிறோம். நம்ம நோக்கமே நிறைய மாணவர்களை கேபி முறையில் அறிமுகப்படுத்த வேண்டும், நிறைய ஜோதிடர்களை கேபி முறையில் அறிமுகப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பிரதானமான நோக்கம். பயிற்சியாளர் வந்து ஜோதிட நல்லாசிரியர் ஏ தேவராஜ் அவர்கள், அடியேன் தான்.
ஓகேங்களா? அதுக்கப்புறம் மாணவர்களுடைய சந்தேகங்கள் எப்படி தீர்க்கப்படும் அப்படின்னா, இந்த ஜூம் மீட்டிங் மூலமாக இந்த 50 ப்ரீ ரெக்கார்டட் வீடியோ பார்த்துட்டு அதில் வரக்கூடிய டவுட்டை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு நோட் புக்கு நீங்கள் வாங்கி அதில் ஒவ்வொரு டவுட்டாக எழுதிட்டு வரீங்க. இந்த 45 நிமிடங்கள் நடக்கக்கூடிய ஜூம் மீட்டிங்கில் அந்த டவுட்டை நீங்கள் கேட்கலாம். அல்லது இந்த மாணவர்கள் இந்த பேட்சில் யார் யாரெல்லாம் சேர்றாங்களோ இவங்களுக்குன்னு ஒரு குரூப் ஒன்று எடுத்துருவோம், குரூப் ஒன்று ஆரம்பிச்சிருவோம். இந்த மாணவர்களுக்காக ஒரு குரூப், அந்த குரூப்லேயும் நீங்கள் கேள்வி கேட்கலாம். ஜூம் மீட்டிங் நீங்கள் அட்டன் பண்ணுற முடியாமல் இருந்தாலும் முடியாமையும், அல்லது ஜூம் மீட்டிங்கில் கேட்கறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கூச்சமாக இருந்தாலும் கூட அதில் கூட ஒரு டைப்பிங், ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட், அதாவது ஒரு மெசேஜ் மாதிரி நீங்கள் என்ன இதுவோ கேட்டுடலாம். அதை வந்து குரூப்பில் இருக்கிற நபர்கள் ஒருவருக்கொருவர் டிஸ்கஷன் பண்ணுறதுக்கும் அதை வைத்துக் கொள்ளலாம் இந்த வாட்ஸ்அப் குரூப்பை. அதாவது இந்த குழுவில் யார் யாரெல்லாம் சேர்றாங்களோ அவங்களுக்குன்னு இந்த பேட்சில் சேர்றவங்களுக்கும் தனியாக வாட்ஸ்அப் குரூப், அந்த குரூப்பில் அவங்க கேள்வி கேட்கலாம். இந்த சந்தேகங்கள் வந்து அடுத்து வரக்கூடிய இந்த வாட்ஸ்அப் மூலமாக கேட்கக்கூடிய சந்தேகங்கள் வந்து அடுத்து வரக்கூடிய ஜூம் மீட்டிங்கில் வந்து நம்ம கிளியர் பண்ணிவிடுவோம். என்ன யார் கேள்வி கேட்டாங்களோ அந்த கேள்விக்குண்டான பதிலை நாம் சொல்லிவிடுவோம். அதுக்கப்புறம் எமது ஜோதிட பயிற்சி மையத்தில் பயின்ற 1000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தங்களுக்குள் ஜோதிட ரீதியான கருத்து பரிமாற்றங்களை தினசரி செய்து கொள்வதற்கு தொழில்முறை உயர்கணித சார ஜோதிடம் என்ற குழுவானது டெலகிராமில் செயல்பட்டு வருகிறது. இதில் தினசரி மூத்த மாணவர்கள் ஆடியோ மற்றும் PDF வடிவில் தங்கள் கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள். புதிய மாணவர்கள் இப்பயிற்சியில் சேர்ந்து கொள்வதற்கு முன்பே, பயிற்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்பே இக்குழுவில் இணைத்து தங்கள் ஜோதிட அறிவினை மேம்படுத்திக் கொள்ளலாம். அதாவது நீங்கள் அந்த பேமெண்ட் பண்ண உடனே இமீடியட்டாக 50 pre recorded video, study material, அதே மாதிரி இந்த டெலிகிராம் குரூப்பில் நான் சேர்த்துருவேன். அதனால் உங்களுக்கு ஆரம்பத்தில் நீங்கள் கிளாஸ் வருவதற்கு முன்பாகவே நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு வேறு எதனா இதில் இது சம்மந்தமாக டவுட் என்ன இருந்தால் நேராக எனக்கு கால் பண்ணலாம். என்னுடைய செல் நம்பர் 9382339081 அணுகலாம். அல்லது நம்முடைய வாட்ஸ்அப் குழுவோட அட்மின் திரு ராஜசேகர் அவர்களை அணுகலாம். அவருடைய நம்பர் 8778590567. குறிப்பாக என்ன சொல்லலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆன்லைன் பயிற்சி வருவதற்கு முன்னாடி அன்பர்கள் என்னுடைய யூடியூப் சேனலில் பப்ளிக் இதே யூடியூப் சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துருக்கலாம். அல்லது யூடியூப் சேனலில் கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட வீடியோ இருக்குது. 700 வீடியோக்கு மேலே இருக்குது. 600 நம்ம போட்டிருக்கோம். 700 வீடியோவுக்கு மேலே இருக்குது. 700-800 வீடியோவுக்கு மேலே இருக்குது. அந்த வீடியோவை போய் தினசரி 2 அல்லது 3 வீடியோவாவது அப்படியே பார்த்துட்டு வாங்க. ஏன்னா நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதாவது நம்முடைய வே ஆஃப் டீச்சிங் என்பது 80% இலவசம்தான், 20% தான் நம்ம பணம் வாங்குகிறோம். அந்த 20% யார் இதை ப்ரொஃபஷனலாக பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அது பயன்பட போகுது. ஏன்னா கிட்டத்தட்ட 80% இலவசமாக தான் கொடுக்குறோம். யூடியூப்பில் நிறைய விஷயத்தை இலவசமாக யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், டெலகிராமில் அப்படின்ட்டு நிறைய இலவச பயிற்சி மையம் தான் நம்மளுது. மேலும் விவரங்களுக்கு நீங்கள் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். ஜிபே நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 7500 ஜிபே நம்பர் வந்து 9445721793. ஃபோன்பேனா 9382339084க்கு அனுப்பலாம். மேலும் விவரங்களுக்கு அடியனுடைய செல் நம்பரை 9382339084ங்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நம்மளுடைய வெப்சைட் இருக்குது, தமிழ் வெப்சைட் www.astrodevaraj.com, ஆங்கில வெப்சைட் www.kpastrology.com, kpastrologyclass.comனு இருக்குது. அதையும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.